Hello friends, இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா உதவி சமையல்காரர். ஸோ இந்த பதவிக்கான விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா இணையதளத்திலிருந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதற்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செஞ்சுக்குங்க. அப்படி இல்லைன்னா அலுவலகத்தில் இதற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 50 நீங்கள் வந்து கட்டணம் செலுத்தி இதற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த உதவி சமையல்காரர் பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்ணப்ப படிவத்தில் ஃபோட்டோ ஒட்டுவதற்கென்று தனியாக பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிடுங்க. அதெல்லாம் அட்டஸ்ட்டு பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, பாலினம் ஆணா பெண்ணான்றதை எழுதிருங்க, நிரந்தர முகவரி. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா 12 இலக்க ஆதார் அட்டை எண், தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, மதம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் 1/7/2024 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதிற்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். கல்வி தகுதி, ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, இதர தகுதிகள் ஏதும் இருப்பின் அதனுடைய விவரம். அரசுதழ் பதிவு பெற்ற அதிகாரிடமிருந்து 1/8/2024க்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல். குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதனுடைய விவரம் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஆமாம் இல்லையான்றது நீங்கள் வந்து டிக் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்துக்குங்க அதை. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதனுடைய விவரம் பொதுவானவை. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர் எனில் அதனுடைய விவரம் ஏட்டுங்களா. பதவி, பணியில் சேர்ந்த நாள், பணிபுரியும் திருக்கோயில், பணிபுரிந்து வருவதற்கான சான்று, நன்னடத்தை சான்று. அதுக்கடுத்தா உறுதிமொழி காலத்தை பூர்த்தி செஞ்சுருங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நாளிடம் எழுதிட்டு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. இணைப்பு. ஸோ இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்கள் நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்பணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா என்வலப்பில் நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியின் பேரை வந்து எழுதணும். இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் என்னென்னலாம் இணைத்து அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த தேதியை சரிபார்க்க பள்ளி சான்று நகல், ஆதார் அட்டை நகல், இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்க ஜாதி சான்று நகல், கல்வி சான்று நகல், நன்னடத்தை சான்று நகல், நன்னடத்தை சான்று நகல், அனுபவ சான்று நகல், சுய விலாசமிட்ட ரூபாய் 25 மதிப்புள்ள அஞ்சல் தலை ஒட்டிய அஞ்சல் உறை ஒன்று. இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்பணும். அதுக்கு அடுத்த பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள் நம்ம ஒவ்வொன்றை நம்ம பார்க்கலாம். இப்போ வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1/7/2024 அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா 18 முதல் 45 வயதிற்குள் இருக்கணும். முதல் பாயிண்ட்டு. இரண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக இருக்கணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு பிறகு உரிய காலத்தில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் அட்டஸ்டு ஜெராக்ஸ் காப்பி ஒன்லி பெற்று அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்று டிசி நகல் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசி வந்து இணைக்கணும், நகல் வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லை என்ற சான்றிதழ் மற்றும் உடற்தகுதி சான்றிதழ் வந்து அசல் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் சேரும்பொழுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா மேல் உரையின் மீது பதவியின் பெயர் வந்து குறிப்பிட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறோம் அந்த பதவியின் பேர் வந்து குறிப்பிட்டு அனுப்பணும். அதுக்கடுத்து நேர்முக தேர்வை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய சொந்த செலவில் தான் நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்டு, அதுக்கு பயணப்படி எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்கள் அசல் பார்த்தீங்கன்னா அசல் சான்றிதழ்கள் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வும் போது கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேர்முக தேர்வும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அசல் வந்து நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாரி இருக்கும் வெரிஃபிகேஷன் கோசம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா செலெக்ஷனை பொறுத்தவரைக்கும் எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்வு முறையானது அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்தினை பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இணையதளத்திலிருந்து நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ரைட்டுங்களா? திருச்சிராப்பள்ளி அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? ஸோ இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருச்சிராப்பள்ளி அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகும். ரைட்டுங்களா? அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருச்சிராப்பள்ளி வேலைவாய்ப்பு விண்ணப்ப படிவம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா உதவி சமையல்காரர். ரைட்டுங்களா? அப்படின்னா திருக்கோயில் அலுவலகத்தில் உங்களுக்கு விண்ணப்ப படிவத்தை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். கட்டணம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 50 நீங்கள் வந்து செலுத்தி விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சல் உரையில் பார்த்தீங்கன்னா உதவி சமையல்காரர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருவரங்கம் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 620005 என்ற முகவரிக்கு நேரிலோ அப்படின்னா அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். ரைட்டுங்களா? பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 1/9/2024. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.